சங்கை வலையொலி நேயர்களுக்கு வணக்கம் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு கோமதியம்மன் சங்கரநாராயணர் திருக்கோயில் திருக்குடமுளக்கு இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் என்று இந்து சமய அறநிலைத்துறை இப்போது அறிவித்துள்ளது ஆனால் இக்குடம் முழுக்கிற்குரிய தொடக்க ஆன்மீக நிகழ்வான பாலாலயம் நடந்து ஓராண்டாகிவிட்டது கடந்த ஓராண்டாக பேரவையினரும் வீரத்தமிழர் முன்னணியரும் கோமதியம்மன் சங்கரநாராயண திருக்கோயில் குடமுழுக்கை தமிழில் ஆன்மீக மரபுப்படி தமிழ் மந்திரம் ஓதி நடத்த வேண்டும் என்று மேற்படி திருக்கோயில் நிர்வாகத்திற்கும் இந்து சமய அறநிலைத்துறையிற்கும் மேலதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைத்து வருகின்றனர் இதற்கு எந்த மறுமொழியும் அவர்கள் சொல்லவில்லை கடந்த பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சங்கரன் கோவிலில் தமிழ் பேரவை சார்பில் இக்கோரிக்கையை முன்வைத்து சிறப்பு கருத்தரங்கம் நடத்தப்பட்டது ஆனால் தற்போது மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டிருக்கும் திமுக ஆட்சி அதன் பிறகு வேறு எந்த கோயிலிலும் இத்தீர்ப்பை செயல்படுத்தி தமிழுக்கு சரிபாதி இடம் தந்து குடமுழுக்கு நடத்தவில்லை முழுக்க முழுக்க பிராமண அர்ச்சனைகளைக் கொண்டு சமஸ்கிருதத்திலே கருவறை வேள்விச்சாலை கோபுரக் கலசம் உட்பட அனைத்து இடங்களிலும் குடமுழுக்கு வழிபாட்டை நடத்தியது இக்கோரிக்கையை முன்வைத்து சங்கரன் சங்கரன்கோயிலில் பேரவை மற்றும் வீரத்தமிழர் முன்னணி ஆகிய அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் குச்சனூர் இராசயோக பீடம் வடகுரு மடாதிபதி ஐயர் குச்சனூர் கிளார் தமிழ்வேத ஆதம பாடசாலை நிறுவனர் சிம்மம் சத்யபாமா அம்மையார் வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஆக்கோ தங்கவேல் மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கை முருகேசன் ஆகியோர் தலைமையில் சங்கரன் கோயில் தேரடி திடலில் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று காலை பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத திருட்டு திராவிட கும்பல் அடக்குமுறைகளை கையில் எடுத்துக்கொண்டு காக்கிச் சட்டைகளைக் கொண்டு மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரையும் வலுக்கட்டாயமாக வேணில் ஏற்றி கைது செய்துள்ளது இத்தகவல் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது ஒிச்சாகி மூச்சாகி முடிசோடும் என் தமிழ் மீது உறுதி உறுதி வழிகாட்டி என்னை உருவாக்கும் வழிகாட்டி என்னை உருவாக்கும் உறுதி மிழில் வலிகொடு அன்னை தமிழில் வழிகொட வழிகொடு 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 வழிகொண்டு வழி அன்னை தமிழில் علي کي کندھ ڪندم علي کي کندھ ڪندم علي کي کندھ ڪندم سولي حافظ الله ۽ سولي حافظ الله ۽ سولي حافظ الله ۽ سولي حافظ الله

தண்ணி <laughs> <laughs>